Hi friends, welcome to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளோட விசைப்படகுல தோழன் மீன் வந்து சமைச்சு சாப்பிட போகிறோம். அந்த மீனை வந்து சமைக்கிறதுக்கு நாங்கள் என்னென்ன மசாலாலாம் ஆட் பண்ணுறோன்றதை வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மீனுக்கு பேர் தான் தோழன் மீன் சொல்லுவாங்க. பெரிய மீன்கள்லே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய மீன்களில் இந்த மீன்களும் ஒரு மீன். இந்த மீன் பார்த்தீங்கன்னா சமைச்சு சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். குழம்ப விட வறுத்து சாப்பிட்றதுக்கு அதை விட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மித்த மீன்களை மாதிரி வந்து இந்த மீன்களை வந்து நம்ம வெட்டும்போது பார்த்திங்கன்னா ஈஸியாக வெட்டி எடுக்க முடியாது. இதோட தோல்களும் இதோட சதைகளுமே ரொம்ப ரஃப்பாக இருக்கும். சின்ன கத்தியை வச்சு நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த மீனோட செதில்களை எடுக்கிறோன்னு பாருங்கள். இந்த மீனோட ஒவ்வொரு செதில்களுமே நம்ம நகம் பெருசில் இருக்கும். செதில்களை எடுக்கிறதுக்கு மட்டும்தான் இந்த சின்ன பேனா கத்தியை பயன்படுத்த முடியும். மித்தபடி வந்து பார்த்திங்கன்னா மீனை வெட்டுறதுக்கு வந்து நம்மள்ட்ட பெரிய கத்தி ஒரே ஒரு கத்தி தான் இருக்குது. அந்த கத்தியை வச்சு தான் நாங்கள் வந்து அந்த மீனை வெட்டி எடுக்கணும். இந்த மீனில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒரு செதில்கள் கூட இல்லாமல் சுத்தமாக வெட்டி எடுத்துருவோம். எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிவிடுவோம். ஒரு குடல் மித்த எதுவும் இருக்கோ எல்லாத்தையுமே எடுத்துருவோம். நம்ம விசைப்படகுல பார்த்தீங்கன்னா மொத்தம் பத்து பேர் இருப்போம். பத்து பேருக்கு தேவையான அளவுக்கு இந்த ஒரு மீன் கரெக்டாக இருக்கும். இந்த மீனோட வெயிட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணுலேருந்து மூன்றரை நாலு கிலோ வரைக்கும் இருக்கும். பத்து பேர்த்துக்கு தேவையான மீன் தான். அது மட்டும் இல்லை, இந்த மீன் வந்து குழம்புக்காக மட்டும் உள்ள மீன். இதை வந்து வறுத்து எடுக்க முடியாது. குழம்புக்கு மட்டும்தான் அந்த பத்து பேர் கரெக்டாக பத்தும். இந்த மீன் மட்டும் பத்தாதனால எக்ஸ்ட்ரா ஒரு மூணு மீன் நாங்கள் எடுத்துருக்குறோம். அந்த மீனோட நேம் என்னன்றதை நான் இந்த இப்போ சொல்கிறேன். காளா மீன், பன்னா மீன், கொற்க மீன். இந்த மீன்லாம் பார்த்திங்கன்னா சின்ன மீன்கள் தான். இந்த மீன் வந்து அந்த அளவுக்கு டேஸ்ட் கொடுக்காது. தோழன் மீனோட ரொம்பவே டேஸ்ட்டு கம்மியாக உள்ள மீன்கள் தான். இந்த மீன்களை பார்த்திங்கன்னா நம்ம அந்த சின்ன பேனா கத்தியை வச்சு வெட்டி எடுத்துடலாம். அதுலேயும் பார்த்திங்கன்னா சுத்தமாக எல்லா செதில்களையுமே வெட்டி எடுத்துருவோம். வீட்டில் உள்ளதோட கடல் மேலே ரொம்பவே டேஸ்ட்டாக சமைச்சு சாப்பிடுவோம். அப்போவே உயிரோடையே அந்த மீனை பிடிச்சி அப்போக்குள்ளேயே வந்து ஃபுல்லாக அந்த மீனை வெட்டி எடுத்து மசாலா தடவி குழம்பு வச்சு நல்லா டேஸ்ட்டாக சாப்பிடுவோம். எப்போதும் சமைக்கிற மெத்தடில் நம்ம இப்போ சமைக்கல. இப்போ வந்து ஒரு புது விதமாக நம்ம சமைக்க போகிறோம். வழக்கமாக பார்த்திங்கன்னா நம்ம மீனை வந்து வெட்டும்போது அந்த முள்ளோட சேர்த்து தான் நம்ம வெட்டி சமைப்போம். இந்த தடவை பார்த்திங்கன்னா சரி ஒரு புது விதமாக நம்ம சமைச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்னதாக ஒரு ட்ரை பண்ணுறோம். மீனோட முள்ளெல்லாம் வந்து எடுத்துகிட்டு அதில் உள்ள அந்த செதைகளை மட்டும் எடுத்து நாங்கள் குழம்பு வச்சு சமைக்க போகிறோம். நாலு கிலோ மீன் மீனுன்றது அதில் வந்து நாங்கள் அந்த எல்லா முள் முள் அப்புறம் வந்து வேறு அந்த செதில்கள் எல்லாமே எடுத்துட்டால் அதில் வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோ வரைக்கும் குறைஞ்சிரும். நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு முறையாவது இந்த தோழன் மீனை வாங்கி கண்டிப்பாக சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் எப்படின்னு இருக்குன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவில் பாருங்கள், அந்த பெரிய கத்தி, அந்த கத்தி வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை கிலோ வரைக்கும் இருக்கும். அந்த கத்தியை வச்சு இந்த தோழன் மீனை வெட்டும்போது எவ்வளோ கஷ்டப்பட்டு வெட்டுறேன்னு பாருங்கள். அவ்வளோ சீக்கிரம் வெட்டி வராது. அதோட முள்களுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ரொம்ப ஒரு வலுவான மீன் தான் அந்த மீன். அந்த மீன்களுக்கு தேவையான புளித்தண்ணியை ஊற வச்சாச்சு. அப்புறம் வந்து தேவையான அளவுக்கு காய்கறிகளையும் எடுத்தாச்சு. இப்போ வந்து அந்த நாலு கிலோ மீனுக்கு நாங்கள் என்னென்ன தேவையான அளவுக்கு நாங்கள் எடுத்துருக்கோன்னு பாருங்கள். ஒரே ஒரு தக்காளி, ரெண்டு வெங்காயம், அப்புறம் வந்து ஒரு நாலு பச்சை மிளகா, கொஞ்சோண்டு கருவேப்பிலை. தேவைப்பட்டால் மீன் குழம்புக்கு உருளைக்கிழங்கு ஆட் பண்ணலாம். ஆனால் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு வந்து போட மாட்டாங்க. நாங்கள் வந்து உருளைக்கிழங்கு போடுறோம்.
இவர் தான் நம்ம விசைப்படகு குக்கிங் மாஸ்டர். நேம் வந்து பாண்டியராஜ். ரொம்பவே டேஸ்ட்டாக சமைப்பார். அந்த குழம்புக்கு பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட மாட்டோம். இதுவே வந்து அதிகம்னு தான் சொல்லணும். ஒரு பாக்கெட் அளவில் தான் நாங்கள் போடுவோம். நண்பர்களே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு என்றைக்காவது ஒரு நாளாச்சும் யூஸ் ஆகும். இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு எல்லாருக்குமே ஒன்று சொல்லிக்கிறேன், யாருக்காவது மீன் சமைச்சு சாப்பிட தேவைப்பட்டாலும் சரி, இல்லை மீன் வாங்கி விற்பனை பண்ணுற மாதிரி சேல்ஸுக்கு தேவைப்பட்டாலும் சரி, நம்ம சேனல் மூலயமா நம்மளுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணி அது மூலயமா நான் நம்ம நம்பர் வாங்கி மார்க்கெட் ரேட்டோட ரொம்ப கம்மியான ரேட்டில் நம்ம விசைப்படகுலேருந்தே ஃப்ரெஷ்ஷாக மீன் எடுத்துக்கலாம். நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, ஆனால் வந்து ரொம்ப தூரத்தில் இருக்கீங்க. அதனால் வந்து கொரியரில் கூட வந்து பார்சல் பண்ணி அனுப்ப முடியாது. நாங்கள் கொடுக்குற மீன் வந்து ஒரு அஞ்சு மணி நேரம் ஏழு மணி நேரம் வரைக்கும் தான் தாங்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த டேஸ்ட் வந்து மாறிடும். அதனால் பார்த்திங்கன்னா நீங்கள் பக்கத்தில் எங்கேயாச்சும் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே மார்க்கெட்டுக்கு வந்துட்டு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம விசைப்படகுலேருந்தே ஃப்ரெஷ்ஷான மீனை எடுத்துக்கலாம். அப்புறம் நிறைய பேர் சொல்கிறீங்க, விசைப்படகுல ஒரு முறையாவது கடலுக்கு வந்து சுற்றி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசையாக இருக்குது, என்னை கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. கண்டிப்பாக கூட்டிகிட்டு போகிறோம். நீங்கள் இங்கே நாகப்பட்டினத்துக்கு வந்தீங்கன்னா, AKKARAIPETTAI ஹார்பருக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்மளோட விசைப்படகுல நாங்கள் கண்டிப்பாக நாங்கள் கடலுக்கு அழைச்சிட்டு போய் சுற்றி காட்டுவோம். நம்ம ஊர் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வேளாங்கண்ணிலேருந்து வடக்கு புறம் ஒரு ஏழு கிலோமீட்டர். மீன், இறால், நண்டு இப்படி பல வகையான மீன்கள் எல்லாமே நான் வந்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு என்ன மீன் வேணுன்றதை, என்ன மீன் என்ன இறால் வேணுன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நீங்கள் பக்கத்தில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக எடுத்து தருவோம். ரொம்ப தூரமாக இருந்தீங்கன்னா கொரியரில் அனுப்புறது கொஞ்சம் கஷ்டம்தான். நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வாங்கிட்டு போகலாம். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ரேட்டோட ரொம்ப கம்மியான ரேட்டு கிடைக்கும். அது மட்டும் இல்லை, ஃப்ரெஷ்ஷாகவே கிடைக்கும். இந்த வாரம் பார்த்திங்கன்னா நம்ம சேனல்லேருந்து ஒரு நண்பருக்கு, அதாவது நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தருக்கு ரெண்டு கிலோ வஞ்சிர மீன் வாங்கி கொடுத்தோம். அவங்க பார்த்தீங்கன்னா திருவாரூர்லேருந்து வந்திருந்தாங்க. ஓரளவுக்கு பக்கம்தான் வந்தாங்க. ஓரளவுக்கு நம்ம விசைப்படகுலேருந்தே ஃப்ரெஷ்ஷான மீனை எடுத்து கொடுத்துருந்தோம். அவர் நேம் கூட விமல். இது போல் உங்களுக்கும் ஃப்ரெஷ்ஷான மீன் வேணுன்னா நம்மளை கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம விசைப்படகுலேருந்தே நல்ல ஃப்ரெஷ்ஷான மீனை எடுத்துக்கலாம்.